வணக்கம். ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்திலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேனுங்க. நம்மளுடைய ஆஃபீஸு லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குதுங்க. நம்ம வந்து கவுண்டர் சமுதாயத்துக்கு வரன் பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் வேணும், எல்லா விதமான வரனுமே நம்ம கையில் இருக்குதுங்க. பத்தாயிரம் ஜாதகத்துக்கு மேலே இருக்குது. நீங்கள் எ எந்த ஊரில் இருந்தாலுமே சரிங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே சரிங்க, என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்துங்க எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு உங்களோட பசங்களோட ஜாதகம், பொண்ணுங்களோட ஜாதகம், ஃபோட்டோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான லிங்க்கு, பாஸ்வேர்டு எல்லாமே உங்கள் செல்லுக்கே நான் வர்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவேனுங்க. நம்ம வந்து கவுண்டர் சமுதாயத்துக்கு வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கறதுனால கவுண்டர் ஜாதகம் மட்டும்தான் நம்மள்ட்ட நிறையவே இருக்குதுங்க. எல்லார் பேருமே கூப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நம்ம கவுண்டர் ஜாதகம் மட்டும்தான் பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். அது மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம மூலியமாக நிறைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோங்க. நிறைய பேர் சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைன்லேயும் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் முடியுதுங்க. நம்மளும் பர்சனலாக பார்த்து வாட்ஸ்அப்பில் ஜாதகம்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வரன் வேணும், பாப்பா ஐடி ஃபீல்டில் இருக்குப்பா, மாப்பிள்ளை ஐடி ஃபீல்டில் இருக்குது, பாப்பாவுக்கு வயசாயிருச்சு, மாப்பிள்ளைக்கு வயசாயிருச்சு, இந்த மாதிரி வெளிநாட்டில் மாப்பிள்ளை வேணும், வெளிநாட்டில் பொண்ணு வேணும்னாலுமே நம்மள்ட்ட இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணி ஃபோட்டோ ப்ளஸ் ஜாதகம் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணி தரணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேனுங்க. கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ரெடி பண்ணி கொடுக்க நம்மளோட பொறுப்புங்க. இல்லை ஆஃபீஸுக்கு நீங்கள் வரணும்னாலே கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இல்லைப்பா எனக்கு ஆஃபீஸில் வர முடியாது, வாட்ஸ்அப்பில் இல்லை ஓகே பண்ணி கொடுங்கனாலுமே நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் ஜாதகம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் ஓகே பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி நாங்கள் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் இப்போ உங்கள் ஆஃபீஸு, நாங்கள் இந்த மாதிரி ஈரோட்டில் இருக்கோம், கரூரில் இருக்கோம், நாமக்கல்லில் இருக்கோம், கோயம்புத்தூரில் இருக்கோம், இந்த மாதிரி இடம் பொருளுக்கு ஜாதகம் இருக்குமா அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம ஆஃபீஸ் மட்டும்தான் ஒட்டன்சத்திரம், பட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே ஜாதகம் ஃபோட்டோ வந்துட்டு போயிட்டு தான் இருக்குங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மேரேஜ் பண்ணி ஓகே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ நான் அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவேனுங்க. கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கூப்பிடுங்க. என்ன விவரங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேனுங்க. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.